நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்கிறாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கரிசல் மண் பூமி தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு ரோட்டை கூட காட்டுறோம், கடைசியிலேருந்து வீடியோ கடைசியில் பாருங்கள். தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்கு. நூற்றி எண்பத்தஞ்சு அடி உங்களுக்கு ரோடு ஃபேஸிங்கு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மொத்தமாக ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்ட் இருக்குதுங்க. ஃபுல்லாகவே உங்களுக்கு சேல்ஸுக்கு தான் வந்திருக்கு. ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி ரெண்டு சென்டி சேர்த்தி பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் விலை குறையலாங்க உட்காந்து பேசினா. ரோடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு அடி ரோடும் இருக்குதுங்க. இந்த இடத்துல உங்களுக்கு இபி சர்வீஸு இல்லை கரண்ட்டு, அது போக பார்த்தீங்கன்னா மின்சாரம் இது மாதிரி எதுவும் இல்லை. எம்டி லேண்டாக இருக்குது. நீங்கள் வாங்கி ஏதாவது பர் யூஸ் பண்ணுறேன்னா நீங்கள் லைனில் எடுத்துக்கிறாப்புல இருக்கும். அது போக இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆடு மாடு கோழி பண்ணை வைக்கிறதுக்கு, இல்லை வேறு ஏதாவது கம்பெனி மாதிரி வைக்கிறதுக்கு, இல்லை அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பழைய பாத்திர கடை மாதிரி போடுறதுக்கு, இது மாதிரி இந்த இடம் யூஸ் ஆகும். ஒரு ஏக்கர் அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் தூத்துக்குடி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. சிவஞானபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. விளாத்திக்குளம் தாலுக்காவில் இந்த ப்ராப்பர்ட்டி வருது. நம்பர் ஸ்க்ரீன்லேயும் வந்திருக்கும். அது போக டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா டைரெக்டாக இந்த இடத்த பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.